அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கோடீஸ்வரர் திருக்கோயில். கோடீஸ்வரர் வேத்திரவனேஸ்வரர் மூலவராகவும் திரிபுர சுந்தரி தாயார் வீற்றிருக்கும் திருக்கோயில் இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்தோட புராண பெயர் வேத்திரவனம், ஊர் திருக்கோடிக்காவல். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. இந்த கோயிலில் 1008 ஈஸ்வரர்களால் சூழப்பட்ட திருத்தலம் இது. சனி பகவானும் யமனும் எதிரெதிரே சந்நிதியில் அருள்பாலிக்கின்றனர். அதே போல் சித்திரகுப்தனும் துர்வாச முனிவரும் எதிரெதிர் சந்நிதியில் உள்ளனர். இங்குள்ள சனி பகவான் பாலசனி என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார். இவரது தலையில் சிவலிங்கம் உள்ளது. காக வாகனத்திற்கு பதில் கருட வாகனம் உள்ளது. மங்கு பொங்கு மரண சனி மூன்றிற்கும் வழிபடக்கூடிய மிக அற்புதமான சனி பகவான் இவர். இந்த ஊரை ஒட்டி காவிரி நதி உள்ளது. உத்தரவாகினியாக தெற்கிலிருந்து வடக்காக பாய்கிறது. மிக மிக அற்புதமான திருத்தலம் இது. வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் இந்த கோடீஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிட்டு வரணும். அவ்வளோ அருமையான கோயில். பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட திருக்கோயில் இது. இந்த கோயிலில் நவகிரகம் கிடையாது. விதியின் பயனை யாராலும் மாற்ற முடியாது, ஆனால் நிச்சயம் குறைக்க முடியும். விதியினால் கஷ்டப்படுபவர்கள் இத்திருத்தலம் வந்து தரிசித்தால் அதன் பாதிப்பு நிச்சயம் குறையும். இந்த கோயிலுக்கு வருவங்களுக்கு யமபயம் கிடையாது. சிவபுராணத்தில் 12வது அத்தியாயத்தில் விரிவாக கூறப்பட்டிருக்கிற நிகழ்ச்சியை சொல்கிறேன். இத்திருத்தலத்தில் மகிமைக்கு மேலும் சிறப்பூட்டுவதாக அது அமையும். தன் கணவனை கொன்றுவிட்டு நெறி தவறி தன் வாழ்க்கையை நடத்தி வந்த லோககாந்தா என்ற பெண்மணி வாழ்க்கையின் இறுதி காலத்தில் திருக்கோடிக்கா வந்து தங்க நேர்ந்தது. அவள் மரணம் அடைந்ததும் யமன் அவளை தண்டிக்க நரகலோகம் அழைத்துச் சென்றார். சிவதூதர்கள் இதை வன்மையாக கண்டித்தனர். யமதர்மராஜன் சிவபெருமானிடம் வந்து முறையிட்டார். தனது தலமான திருக்கோடிக்காவோடு சம்பந்தப்பட்டவர்களை தண்டிக்க யமனுக்கு அதிகாரம் இல்லை என்றும், காலதேச வர்த்தமானங்களால் இங்கு வந்தவர்களை யமன் கண்டெடுத்தும் பார்க்கக்கூடாது என்ற ஒளியை காதால் கேட்டவர்களை கூட தண்டிக்க உரிமை இல்லை யமனுக்கு என்றும், அந்த மண்ணை மிதித்தவர்களிடம் அவன் நெருங்கவே கூடாது என்றும் கட்டளையிட்டார். பாவகக்ஷேத்திரமான திருக்கோடிக்காவில் ஸ்நான ஜப தப தியானங்கள் செய்கிறவர்களை நான் எதுவுமே செய்ய முடியாது என்று யமதர்மராஜன் யமலோகத்தில் முழக்கமிடுகிறான். லோகாகாந்தா என்ற அந்த பெண்மணி இத்திருத்தலத்தில் சம்பந்தப்பட்டிட்டதால் யமனிடமிருந்து விடுபட்டு பின் முக்தி அடைந்தாள். காசியைப் போலவே இத்திருத்தலத்தில் வாழ்பவர்களுக்கும் யமபயம் கிடையாது. இந்த நம்பிக்கையை உறுதி செய்வது போலவே இந்த ஊரில் ருத்ரபூமி, அதாவது மயான பூமி தனியாக இல்லை. இவ்வூரில் மரிப்பவர்களை காவிரி நதியின் மறுகரைக்கு கொண்டு சென்று தகனம் செய்யும் வழக்கம் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
மிக மிக விசேஷமான திருக்கோயிலுங்க. இந்த மாதிரி கோயிலோட தல சிறப்பு வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா தான் கோயிலை தரிசிச்சுட்டு முழு பலனையும் அடைய முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கோயிலோட வரலாறு, சிறப்பு, அங்கே போயிட்டு வந்தால் என்ன நன்மைகள் நடக்கும் அனைத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு வந்தோன்னா சுவாமியை பார்த்துட்டு நம்ம முழு பலனையும் அடைய முடியுங்க. இவ்வூருக்கு மேற்கே அமைந்துள்ள சுக்கிரஸ்தலமான கஞ்சனூர் கிராமத்தில் ஹரதத்தர் என்ற பெரியவர் வாழ்ந்து வந்தார். பிறப்பால் வைணவராக இருந்தாலும் இவர் தீவிர சிவபக்தர். கண் பார்வை குறைவு உள்ளவர். தினமும் காலையில் கஞ்சனூரில் இருந்து கிளம்பி திருமாந்துறை, திருமங்கலக்குடி, திருக்குரங்காடுதுறை, திருவாலங்காடு, திருவாவடுதுறை மற்றும் திருக்கோடிக்கா ஆகிய சிவத்தலங்களை தரிசித்துவிட்டு அர்த்தஜாம பூஜைக்கு தன் சொந்த ஊரான கஞ்சனூர் ஆலயத்திற்கு திரும்புவதை தினமும் தனது வாழ்க்கையில் வழக்கமாக கொண்டவர் இவர். ஒரு நாள் மாலை திருக்கோடிக்கா ஆலயத்தில் ஸ்ரீ திருக்கோடீஸ்வரர் தரிசனத்தை முடித்து கொள்ளும் சமயம் பேய் மழை அடிக்க ஆரம்பித்து விட்டது. வெளியே புறப்பட அவரால் முடியவே இல்லை. ஒரே இருட்டு வேறு, அவருக்கு நல்ல பார்வையும் கிடையாது. அர்த்த ஜாமம் நெருங்கி கொண்டிருந்தது. அவருக்கு எப்படி கஞ்சனூருக்கு செல்வது என்று ஒன்றும் புலப்படவே இல்லை. ஈஸ்வரா, இப்படி ஏன் சோதனை செய்கிறாய் என்று துயரப்பட்டு கொண்டே நடுங்கின குளிரில் கோபுர வாசலில் காத்து கிடந்தார். அந்த கணம் அந்த வழியே ஒரு ஹரிஜனன் வந்தார். சுவாமி, இதோ இந்த கம்பை பிடித்து கொள்ளுங்கள், உங்களை நொடியில் கஞ்சனூருக்கு கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன் என்றார் அவர். ஹரிதத்தருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. தெய்வாதீனமாக அங்கு வந்த ஹரிஜனன் நீட்டிய கம்பை பற்றி கொண்டு வேகமாக நடந்து கஞ்சனூரை அடைந்தார். அங்கு கோயில் அர்த்தஜாம வழிபாட்டை இனிதாக முடித்தார் அவர். தக்க சமயத்தில் வந்து தனக்கு உதவி புரிந்த அந்த ஹரிஜனனுக்கு கோயிலில் தனக்கு பிரசாதமாக கிடைத்த அன்னத்தையும் சுண்டலையும் வழங்கினார் அவர். ஹரிஜனனும் நன்றி சொல்லி அதை பெற்றுக்கொண்டு போய்விட்டார். மறுநாள் காலை திருக்கோடீஸ்வரர் ஆலயத்திற்கு நந்தி, அம்பாள், சுவாமி, விநாயகர் மற்றும் சுப்பிரமணியன் சந்நிதிகளில் அன்னமும் சுண்டலும் காணப்பட்டது. முதல் நாள் இரவு ஹரிஜனனாக வந்து ஹரிதத்தருக்கு கை கொடுத்து உதவியவர் திருக்கோடீஸ்வரர் தான் என்பதற்கு சந்தேகமே இல்லை. ஆழ்வார்கள் வெங்கடாச்சலபதியின் தரிசனத்திற்காக திருப்பதி சென்றார்கள். அங்கு இறைவன் அவர்களுக்கு காட்சி தரவில்லை. மாறாக திருக்கோடிக்காவில் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்பாள் நீங்கள் விரும்பும் தரிசனம் கொடுப்பாள், அங்கே செல்லுங்கள் என்று அசரீரியாக உத்தரவு பிறந்தது. ஆழ்வார்களும் ஆவலுடன் புறப்பட்டு திருக்கோடிக்காவை அடைந்தனர். ஊரை நெருங்கிய பொழுது காவிரியில் வெள்ளம் பெருகெடுத்து ஓடியது. அதை கடந்து வர முடியாமல் ஆழ்வார்கள் சிரமப்படும் பொழுது அகத்திய முனிவர் அவர்கள் முன் தோன்றி ஆலயத்திற்குள் கரையேற விநாயகரை மனதில் பிரார்த்தித்துக் கொள்ளும்படி கோரினார். அவர்களும் அவ்வாறே செய்தனர். காவிரியில் வெள்ளம் குறைந்தது. ஆழ்வார்கள் கரையை கடந்து ஆலயத்திற்குள் வர அங்கு அம்பாள் அவர்களுக்கு வெங்கடாச்சலபதியாக தரிசனம் தந்தருளினார். இதெல்லாம் இந்த கோயிலோட சிறப்புங்க. மந்திரங்கள் தவறான கொள்கைக்கு பயன்படுத்தப்பட்டதால் மந்திரங்கள் மீதே கோபப்பட்ட துர்வாச முனிவர் மந்திரங்களுக்கு சாபம் கொடுத்தார். 3 கோடி மந்திரங்களும் சாப விமோச்சனம் பெற இத்தலத்திற்கு வந்து சிவனின் முன்னிலையில் சரியாக உச்சரிக்கப்பட்டு சாப விமோச்சனம் பெற்றன. 3 கோடி தேவர்களும் இத்திருத்தல இறைவனை இங்கு வந்து வேண்டினார்கள். எனவே இத்திருத்தல இறைவனின் திருநாமம் கோடீஸ்வரர் என்றும் ஊர் திருக்கோடிக்கா என்று அழைக்கப்பட்டது. மிக மிக சக்தி வாய்ந்த திருத்தலம். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் நம்ம போயிட்டு வர வேண்டிய திருத்தலங்களில் மிக முக்கியமான திருத்தலம் இது. இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய தல சிறப்பும் தல வரலாறும் இருக்குது. எவ்வளோ சொன்னாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பேற்பட்ட திருக்கோயில் இது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயமாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பு முனையாக இருக்கும். விதினால் எப்பேற்பட்ட விதியினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தால் நிச்சயம் நம்மளோட விதியின் பயன் கொஞ்சம் குறையுங்க. எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு ஒரு விடை கிடைக்கும் நமக்கு. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக 4 வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படணுங்க. நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. வாழ்க்கையோட எந்த சூழ்நிலையிலையும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. நமக்கு அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னெலாம் நம்ம நினைக்கவே கூடாது. நமக்கு நாம் இருக்கோன்றதை ஃபஸ்ட்டு நம்ம நினைக்கணும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.